என் அன்பிற்கினிய மாணவர்களே, பனிரெண்டு வயது வரையில் ஒரு மாணவனுக்கு கல்வியின் மீது ஆர்வமே கிடையாது, விருப்பம் பிடித்தமே இல்லை கல்வியின் மீது. அவங்க அப்பா அவனை அறிவு இல்லாதவன், அறிவில் மட்டமானவன் என்று பலரறிய அவனை ஏளனம் செய்கிறார். அந்த மாணவனுக்கு திடீரென்று கல்வியின் மீது ஒரு ஈர்ப்பு வந்து விட்டது. ஒரு பொறி என்று சொல்வோமே, நெருப்பு என்று சொல்வோமே, அப்படி அவனுக்கு கல்வியின் மீது ஒரு ஈர்ப்பு வந்து விட்டது. ஈர்ப்பு வந்த பின்பு அவன் கல்வியில் அதிக கவனம் செலுத்தினான். அவனுடைய பெயர் ஸ்மெட்ஸ். தென்னாப்பிரிக்காவில் இரண்டு முறை பிரதமராக இருந்தவர் ஸ்மெட்ஸ். ஃபீல்டு மார்ஷல் என்கிற பட்டத்தை பெற்றவர். பனிரெண்டு வயது வரையில் கல்வியின் மீது ஆர்வம் நாட்டம் இல்லாமல் இருந்தவர் திடீரென்று ஆர்வம் வந்து அதனுடைய விளைவு என்னவென்றால், ஒரு நாளைக்கு இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பனிரெண்டு மணி நேரத்தில் இருந்து பதினஞ்சு மணி நேரம் நான் படித்திருக்கிறேன் என்று எழுதுகிறார். ஆறே நாட்களில் கிரேக்க இலக்கணத்தை முழுமையாக மனப்பாடம் செய்து விட்டார். இப்ப நம்ம தமிழ்ல தொல்காப்பியம்னு இலக்கணம் இருக்கு, நன்னூல்னு இலக்கணம் இருக்கு. ஒரே நாள்ல முழுமையா நான் தமிழ் இலக்கணத்தை மனப்பாடம் செய்து விட்டேன், உங்களிடத்தில் ஒப்பிக்க தயாராக இருக்கிறேன் என்று நம்மால் சொல்ல முடியுமா என்றால் நிச்சயமாக கடினம். ஆறே நாட்களில் கிரேக்க இலக்கணத்தை முழுமையாக படித்து முடித்து விட்டார், மனனம் செய்து விட்டார். அப்படியான ஒரு கல்வியாளனாக அவர் மாறிவிட்டார். யார் என்றால் ஸ்மெட்ஸ், ஃபீல்டு மார்ஷல் ஸ்மெட்ஸ். லண்டன்ல இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில சட்டம் படிக்கிறார். இரண்டு ஆண்டுகள் சட்டம் படிக்க வேண்டும். அந்த படிப்பை ஓராண்டிலே படித்து முடித்து விட்டார். யார் என்றால் ஸ்மெட்ஸ். தன்னுடைய அப்பாவால் அறிவு இல்லாதவன் என்று அடையாளம் காணப்பட்டவர், ஏளனப்படுத்தப்பட்டவர். அவரு தொடர்ந்து இருமல் சளி போன்ற நோயால் அவதிப்பட்டவர். பனிரெண்டு வயது வரையில் எழுதுவதிலும் படிப்பதிலும் ஆர்வம் இல்லாமல் இருந்தவர் ஃபீல்டு மார்ஷல் ஸ்மெட்ஸ் பின்னாளில் இவ்வளோ பெரிய ஆளுமையாக மாறிவிட்டார். என்ன காரணம்? கல்வியின் மீது அவருக்கு ஏற்பட்ட ஆர்வம். ஆர்வத்தை ஏற்படுத்தி கொண்டு நம்பிக்கையை உருவாக்கி கொண்டு படித்தார், படித்தார், படித்துக் கொண்டே இருந்தார். அதனுடைய விளைவு என்னவென்றால், இங்கிலாந்து நாடு, உலகத்தில் பல நாடுகளை அடிமைப்படுத்தி வைத்திருந்த நாடு, இங்கிலாந்து நாட்டில் பிறந்த ஒருவரை தவிர, இங்கிலாந்து நாட்டில் பிறந்து வளர்ந்த ஒருவரை தவிர ஃபீல்டு மார்ஷல் என்கிற பட்டம் வேறு யாருக்கும் இங்கிலாந்து பேரரசு தந்தது கிடையாது. ஃபீல்டு மார்ஷல் என்கிற பட்டத்தை இங்கிலாந்துக்கு வெளியே பிறந்து அந்த பட்டத்தை பெற்ற முதல் மனிதன் யார் என்றால் ஸ்மெட்ஸ்.
அவனுடைய கல்வி, அவனுடைய அறிவு, சமூக பங்களிப்பு, சமூகத்திற்கான அவனுடைய அர்ப்பணிப்பு, இந்த காரணங்களால் இங்கிலாந்து பேரரசு அவருக்கு ஃபீல்டு மார்ஷல் என்கிற பட்டத்தை கொடுத்தது. மாணவர்களே, வேறு நாட்டை சார்ந்த ஒருவருக்கு இப்படியான ஒரு பட்டத்தை கொடுத்து சிறப்பித்தது இங்கிலாந்து என்கிற பேரரசு. அப்ப இது நமக்கு எதை உணர்த்துகிறது? பனிரெண்டு வயது வரையில் ஆர்வம் இல்லாமல் இருந்த ஒருவனுக்கு திடீரென்று ஆர்வம் ஏற்பட்டு விட்டது. அந்த ஆர்வம்தான் உங்களுக்கு ஏற்பட வேண்டும். அந்த நெருப்பு தான் உங்கள் உள்ளத்துக்குள்ளே ஏற்பட வேண்டும்.